ஆனா அடிச்ச உடனே விட்டுட்டு போறதுக்கு, பிரச்சனை உடனே மறந்துட்டு போறதுக்கு இது திமுக கிடையாது. பாஜகவுல கடைசி தொண்டன் வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்தா கட்சியின் தலைவரே ரோட்ல இறங்கி போராடுவார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நேற்றைய தினம் எங்கள் தலைவர் அண்ணாமலை மற்றும் அமைச்சர் எல்முருகன் அவர்கள் நீலகிரியில ரோட்ல அமர்ந்து காவல்துறையினர், குறிப்பாக அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. ஸோ இருபத்தி ஒண்ணுல பண்ண அதே ஸ்கிரிப்டை இருபத்தி நாலுலையும் பண்றாங்க. ஸ்கிரிப்டை மாத்தவே இல்லை. மக்கள் வந்து டூப்ளிகேட் காப்பின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா இருபத்தி ஒண்ணு இதே மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் போட்டு தான் நிறைய வாக்குறுதிகள் அள்ளி கொடுத்தீங்க. ஆனா வாக்குறுதிகள்ல டூ தேர்ட் இன்னும் இது வரைக்கும் நிறைவேற்றவில்லை.
யாருக்கு ஓட்டு கேட்டு போவீங்க? பிரதமர்னு சொல்லி உங்களுக்கு கேட்க ஆளே கிடையாது. வேட்பாளரே இல்லாத ஒரு கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். தயாநிதிமாறனை தவிடுபொடி ஆக்கி விடுவோம் என்கின்ற நம்பிக்கை உங்களை பார்க்கும்போது வருகிறது. தயாநிதிமாறன் தோற்பதற்கு காரணமாக இருந்த பல நபர்கள் இந்த மேடையில் இருக்காங்க. அதாவது உண்மையான அதிமுக தொண்டர்கள் நான் சொல்றது, திரு எம்ஜிஆர் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் உண்மையாக மனதில் வைத்து புகழ்ந்து பேசக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் வாக்கு இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு அதிமுகவோட போஸ்டர்ல பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் ஸ்டாம்ப் சைஸ்ல போயிட்டார், அம்மையார் அவர்கள் ஸ்டாம்ப் சைஸ்ல போயிட்டாங்க. இப்படியே போனா அவங்கள மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைமையில அங்க கட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இது வெறும் தேர்தல் தான். ஆனா இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் இந்த தேர்தல் என்பது தர்ம யுத்தம், ஒரு மிகப்பெரிய போர். தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டிய போர், நம்ம கட்சிகளின் தன்மானத்தை காப்பதற்கான போர். நரேந்திர மோடியோட கனவே குடும்ப அரசியல்ல இருந்து இந்திய நாட்டை காக்க வேண்டும் என்பதுதான். அந்த குடும்ப அரசியல் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என்கின்ற ஒரே லட்சியத்தோடு அமைக்கப்பட்டிருக்க கூட்டணி. அது ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த கூட்டணி இருபத்தி நாலோட முடிய போற கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகின்ற கூட்டணி இந்த கூட்டணி. இதெல்லாம் திமுக ஸ்டைல் தான். என்ன சொல்லுவாங்க, bjp பிஎம் கேக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க, எப்படி அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு. இந்த முறை நம்ம சொல்லுவோம், ஜெயிச்சு மத்தியில் ஆட்சி அமைக்க போற நரேந்திர மோடி தான். அதனால உங்க ஓட்டை திமுக போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. bjp இருந்து ஒரு எம்பி வந்தா, என்டிஏ கூட்டம் ஒரு எம்பி வந்தா மக்களுக்கு நல்லது நடக்கும், நாடு முன்னேறும், மத்திய சென்னை முன்னேறும் என்கின்ற வாக்குறுதியை நம்ம கொடுத்து பேசுவோம். போதையில்லா சென்னை உருவாக்கும் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து பேசுவோம்.
இந்த stunt, acting, social media campaign எல்லாம் தாண்டி நீங்க எத்தனை ஆட் யூடியூப்ல கொடுத்தாலோ, எத்தனை முறை வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சாலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன் என்று சொல்லி வாய்ஸ் கால் செய்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி இது எல்லாத்துக்கும் மேல மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல மக்களுக்கு தேவை வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத். அந்த இன்க்ளூசிவ் குரோத் தரக்கூடிய கட்சி எது, இயக்கம் எதனால் பாஜக மட்டும்தான், நரேந்திர மோடி மட்டும்தான். தமிழகத்துல பாஜகன்னு ஒரு கட்சியே கிடையாது.
பாஜக எங்க இருக்கு, பாஜக யார் இருக்கா இப்படின்னு கேள்வி கேட்ட தலைவர்கள் எல்லாருமே பாஜக இல்லாம தமிழகத்தில் அரசியலே இல்லை என்று ஒப்புக்கொண்டதுதான் பாஜகவின் வளர்ச்சி. அவங்க பிரச்சார கூட்டம் எல்லாத்துலயுமே அவர்கள் வாயில வரக்கூடிய ஒரே வார்த்தை பாஜக. சோ பாஜகவை பார்த்து அவர்கள் எவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே உதாரணம். இதுதான் உண்மையான பாஜக வளர்ச்சி. ஒவ்வொரு கிளையிலும், தமிழகத்தில் உள்ள அனைத்து கிளைகளிலும் இன்று பாஜகவுக்கு கொடிக்கம்பம் இருக்கு, பாஜகவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. இந்த தொண்டர்கள் கடுமையான வேலையின் மூலமாக, கடுமையான வேலையின் மூலமாக இந்த தேர்தல் திருவிழாவில் அதிகப்படியான வேலைகள் பார்த்து நரேந்திர மோடியின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்து கூறி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொய்களை மக்களுக்கு எடுத்து கூறி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுப்பார்கள். திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில மக்கள் கொடுப்பார்கள். ஆனா இடி ரைடு வந்து உங்க வீட்டுக்கு வந்தாங்களாண்ணா? என் வீட்டுக்கு வரல, உங்க வீட்டுக்கு வரல. எதுக்கு இவங்க வீட்டுக்கு மட்டும் போறாங்கன்னா, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு அரசாங்க பணத்தை யாரு கொள்ளடிக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் இடி ரைடு போகும். உங்களுக்கு பயம் இல்லை, நாங்க எதை தவறும் பண்ணலன்னா நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றத்து மேல் நம்பிக்கை வச்சிருக்கீங்க. சோ நீதிமன்றம் உங்களுக்கான ரிலீஃபை கொடுக்கும். தவறு செய்யவில்லை என்றால் எதுக்கு நீங்க வந்து காட்சி மூச்சுன்னு கத்துறீங்க? நீதி இதை வந்து தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க, என்கொயரியை ஃபேஸ் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க. தவறு இல்லை என்றால் வெளியே வர போறீங்க, தப்பு பண்ணியிருந்தா கெஜ்ரிவால் மாதிரி ஜெயிலுக்கு போக போறீங்க. மக்கள் பணத்தை கொள்ளடிப்பது உங்களோட அப்பன் வீட்டு சொத்து என்று நினைச்சு மக்கள் பணத்தை எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா அது அப்படி கிடையாது. மக்கள் பணம் மக்களுக்கே என்று நினைப்பவர் நரேந்திர மோடி. அதனால் இங்க வந்து அரசாங்கத்தின் மூலமாக, டெண்டர் மூலமாக பொய் சொல்லி ஏமாற்றிய பணத்தை ஒவ்வொரு பைசாவும் திருப்பி மக்களுக்கே கொண்டு வரும் வரை நரேந்திர மோடி அவர்கள் ஓய மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. தேர்தல் நெருங்க நெருங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தோல்வி பயம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நேற்றைய தினம் பாஜக தொண்டர்கள் மீது நீலகிரி மாவட்டத்திலே அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் வேட்ப மனு தாக்கல் செய்ய சென்ற பொழுது தடியடி நடத்தி பாஜகவின் தொண்டர்கள் மீது தமிழக காவல்துறை ஏவல் துறை போல் செயல்பட்டு அவர்களை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். ஆனா அடிச்ச உடனே விட்டுட்டு போறதுக்கு, பிரச்சனை உடனே மறந்துட்டு போறதுக்கு இது திமுக கிடையாது. பாஜகவுல கடைசி தொண்டன் வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்தா கட்சியின் தலைவரே ரோட்ல இறங்கி போராடுவார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நேற்றைய தினம் எங்கள் தலைவர் அண்ணாமலை மற்றும் அமைச்சர் எல்முருகன் அவர்கள் நீலகிரியில ரோட்ல அமர்ந்து காவல்துறையினர், குறிப்பாக அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இதுபோல் பல இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வன்முறையை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வன்முறை எப்போ ஏற்பட ஆரம்பிக்கும்னா, இந்த தோல்வி பயம் வரும்போதெல்லாம் வன்முறையை கையில் எடுப்பாங்க.
அந்த விதத்துல தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு மிக அபாரமான வரவேற்பு மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. போற இடத்தெல்லாம் எழுச்சி. சென்னை போன்ற பகுதிகளில் அர்பன் ஏரியாஸ்ல பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பேஸ் உருவாகி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், தாமரை வெல்ல வேண்டும், மீண்டும் நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு அதிகமாக இருக்கு. எல்லா ஆஸ்பெக்டுமே மாணவர்கள் ஆரம்பிச்சு இந்த கேலோ இந்தியா கேம்ஸ் தொடங்கி டாப்ஸ் டீம் முதற்கொண்டு இந்த இலங்கை மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தாக்கப்படுவது குறைக்கப்பட்டு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி வராத அளவுக்கு பத்தாண்டுகளாக ஒரு சிறப்பான ஆட்சியை நரேந்திர மோடி அவர்கள் தேச பாதுகாப்பை முக்கியத்துவம் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சோ இதையெல்லாம் முன்வைத்து பார்க்கும் பொழுது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த முறை தமிழகத்திலே தேசியத்துக்கான தேசியத்தின் பக்கம் மக்கள் இருப்பார்கள், தேசியத்தின் பக்கம்தான் மக்கள் இருப்பார்கள் என்று தெளிவாக இருக்கிறார்கள். இந்த போலி திராவிட மாடல், இந்த திராவிட மாடல் என்பது என்னவென்றால் கவர்ச்சி is more தென் வளர்ச்சி. கவர்ச்சியை காமிச்சு பொய் சொல்லி ஏமாத்தி வளர்ச்சியே இல்லாம மக்களை வைத்திருப்பதுதான் திராவிட மாடல். நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற பகுதிகளில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குடிசை பகுதிக்கு சென்ற ஒரு குடும்பம் இன்றும் அதே குடிசை பகுதியில் தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த மக்களை ஏழ்மையிலிருந்து வெளியே எடுத்துட்டு வந்துட்டோம்னா அந்த ஓட்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வராது. அதுக்கு என்ன காரணம் என்றால் இந்த மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து கொடுத்து திரும்ப திரும்ப தேர்தலுக்கு தேர்தல் இலவசமும் பணமும் கொடுத்தா போதும் என்று சொல்லி மக்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கு தேவை இருக்கு, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை. சோ அவர்களுக்கு தேவை உள்ளவர்களாக வைத்திருக்கிறாங்க. அதனாலதான் முப்பது ஆண்டுகளாக ஒரு குடிசை பகுதியில் வாழக்கூடிய குடும்பம் மூணு தலைமுறையா அதே இடத்துல இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை தரம் மாறவே இல்லை. இதற்கு காரணம் திராவிட ஆட்சியாளர்கள். சென்னை போன்ற நகரத்துல உள்ள இந்த குடிசை பகுதியில் உள்ள மக்களை மேம்படுத்தவே கிடையாது. தற்போது அந்த மக்கள் எல்லாம் விழித்துக் கொண்டார்கள். நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக வீடு கட்டி கொடுக்கறாங்க, இலவச கழிப்பறை கட்டி கொடுக்கறாங்க, கல்வி தரமான கல்வி கொடுக்கறாங்க. இப்ப சென்னைக்கு நவோதயா பள்ளிக்கூடம் எடுத்து வருவோம் என்கின்ற வாக்குறுதி நாங்கள் கொடுக்கிறோம். நாலாயிரம் கோடி ரூபாய் பணம் எங்க போச்சுங்கிற கேள்வியை மக்கள் கேட்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் வரப்போகின்ற தேர்தலில் பதில் கூறுவார்கள் என்று நம்பிக்கையோடு தேர்தலை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், நீங்க சட்டமன்ற தேர்தல் அப்ப போட்டியிட்டீங்க. துறைமுக பகுதியில் அங்கேயே வந்து குடிசை வீடுகள் அதிகரிச்சிருக்குது. வந்து பார்த்தா பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட் பக்கம்லாம் குடிசை வீடுகள் இன்னமும் இருக்கு. இதனால அது இருக்காம இருக்கிறாங்க, அவங்களுக்கு மாற்று வீடு வழங்கல. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? நீங்க அந்த மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க?
ஆனா நான் தேர்தலில் போட்டியிட்டு மூணு வருஷம் தான் அது. ஆனா முப்பது நாற்பது வருஷமாகவே அந்த மக்கள் அங்கதான் இருக்காங்க. நான் ஏற்கனவே கூறியது போல தேவைக்கேற்ப அரிசி பருப்பு மட்டும் அப்பப்ப கொடுத்து அவங்களுக்கு வளர்ச்சி கிடையாது, அவர்களுக்கு விளையாட்டுல முன்னுரிமை கிடையாது, இன்னும் சொல்ல போனால் கழிப்பறையே கிடையாது, சுகாதாரமற்ற ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நில ஒரு நிலைமையில தான் அந்த மக்களை வைத்திருக்கிறார்கள் வைத்திருக்கிறார்கள் இதான் உண்மை. அந்த மக்கள் முன்னேறி வர முடியும். ஆனா அவர்களை முன்னேறாம வைத்திருப்பது ஓட்டு வங்கியாக கருதி, ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தேர்தலுக்கு தேர்தல் பணம் கொடுத்து அவங்க வாக்க வாங்க முடியும். நான் மறுபடியும் சொல்றேன், மக்கள் மீது குறை கிடையாது, பாவம் அந்த மக்கள், அந்த மக்களுக்கு தேவை இருக்கு, அதனால வாங்குறாங்க. என்னன்னு மிரட்டுறாங்கன்னா, இந்த தேர்தலில் உங்க பூத்துல எங்களுக்கு ஓட்டு வரலன்னா உங்களுக்கு எதுவும் கிடைக்காது, கரண்டை கட் பண்ணுவோம், தண்ணியை கட் பண்ணுவோம், இப்படி மிரட்டி மிரட்டி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறது திமுகவோட ஸ்டைல். ஆனா வரப்போகிற தேர்தலில் மக்களுக்கு உறுதியாக கூறுகிறோம், எந்த திட்டத்தையும் இந்த அரசாங்கத்தால நிறுத்த முடியாது. இங்க இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எழுபது சதவீதம் நிதிகள் மத்திய அரசாங்கம் கொடுக்க நிதியா தான் இருக்கு. அந்த நிதியில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டிக்கர் ஒட்டி மாநில அரசாங்கம் திட்டம் போல கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த தேர்தலில் மக்களுக்கான ஒரு தெளிவான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. அந்த தெளிவு நடைப்படையிலே இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே வந்து இந்த சென்னை புறநகர் பகுதியில குற்றங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து மத்திய சென்னையில. இதுக்கப்புறம் நீங்க வந்தீங்கன்னா நீங்க என்ன சார் பண்ணுவீங்க?
இந்த கிரைம் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் போதைன்னு தான் நான் சொல்லுவேன். எப்போதும் இல்லாத அளவுக்கு சென்னை சிட்டிலெல்லாம் போதைப் பொருட்கள், கஞ்சா என்பதெல்லாம் தாண்டி சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய மெத்து போன்ற பொருட்கள் அதிக அளவுல வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. ரொம்ப ஃப்ரீயா கிடைக்குது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ஆக்சசிபிலிட்டி இருக்கும் பொழுது, குறிப்பாக இந்த குடிசை பகுதியில் வாழக்கூடிய மாணவர்களுக்கு வேற என்டர்டெயின்மெண்ட் ஒன்றும் கிடையாது. அவங்களை நீங்க ஸ்போர்ட்ஸ்ல என்கேஜ் பண்றீங்க, இல்ல தரமான கல்வி கொடுக்குறீங்கன்னா அவங்க வாழ்க்கை பாதை வந்து திசை மாறி போவாங்க, வேற பாதையில போவாங்க, முன்னேற்றம் அடைவார்கள். ஆனா அவர்களுக்கு எந்த விதமான டைவர்ஷன், டிஸ்ட்ராக்ஷன், வளர்ச்சியும் இல்லாத காரணத்தினால் இந்த பழக்கம் என்பது, இந்த போதை பழக்கம் என்பது தமிழகத்தை சீரழித்து கொண்டு வருகிறது, சென்னையோட கலாச்சாரத்தை அழித்துக் கொண்டு வருகிறது, மாணவர்களோட எதிர்காலத்தை அழித்துக் கொண்டு வருகிறது. இதோட தொடர்ச்சியாக இதெல்லாம் வந்து செயின் ரியாக்ஷன் மாதிரி, இதனால வந்து கொலைகள் அதிகமாகின்றன, குற்றங்கள் அதிகமாகின்றன, கற்பழிப்பு அதிகமாகி கொண்டிருக்கிறது. இது வந்து இப்பவே இப்பவே இதை வந்து கிள்ளி எறியாவிட்டால் இந்த சொசைட்டி ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். ஆகவே மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இதை நம்ம சமுதாயமாக சேர்ந்து, அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாயமாக சேர்ந்து சொசைட்டியை ஃபைட் பண்ண வேண்டிய விஷயம் இது. குற்றங்கள் அதிகமாவது மிக மன வருத்தமான விஷயம். அதிகப்படியான லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், எல்லா இடத்துலையும் கொள்ளை என்பது மிக அதிகமாக இருந்து கொண்டு வருகிறது. இதற்கு மாநில அரசாங்கம் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்பது எங்களோட கடுமையான கண்டனங்கள்.
சார், சிஎம்மோட இந்த பிரச்சார ஸ்டண்ட் எப்படி பாக்குறீங்க? கேம்பெயின்.
வீடு வீடா போய் இன்னைக்கு கூட ஒரு மீனவர் வீட்டுல டீ குடிச்சிட்டு இருக்காரு, மார்க்கெட்ல போய் கேம்பெயின் பண்றாரு. இதெல்லாம்
இதெல்லாம் வந்து இப்ப ஆதி காலத்து ஸ்டைல் ஆயிருச்சுங்க. மக்களுக்கு போர் அடிச்சு போயிருச்சு. மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து காலை உடைச்சாங்க போன எலெக்ஷன்ல, இப்ப நெத்தியில வந்து பொட்டு வச்ச மாதிரி ஒரு அடிப்பட்ட மாதிரி பெட்ல படுத்திருக்காங்க. ஸோ இருபத்தி ஒண்ணுல பண்ண அதே ஸ்கிரிப்டை இருபத்தி நாலுலயும் பண்றாங்க. ஸ்கிரிப்டை மாத்தவே இல்லை. மக்கள் வந்து டூப்ளிகேட் காப்பின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா இருபத்தி ஒண்ணு இதே மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் போட்டு தான் நிறைய வாக்குறுதிகள் அள்ளி கொடுத்தீங்க. ஆனா வாக்குறுதிகள்ல டூ தேர்ட் இன்னும் இது வரைக்கும் நிறைவேற்றவில்லை. அதெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. இது வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கல. பால் விலைக்கு அன்னைக்கு குறை கூறி விட்டு இன்னைக்கு பால் விலையை ஏத்திருக்கீங்க. பஸ் கட்டணத்தை ஏத்தி இருக்கீங்க. எல்லா அத்தியாவசிய பொருட்களோட விலைகளும் தமிழகத்தில் ஏறிக்கொண்டே இருக்கின்றன. இது எல்லாத்தையுமே மக்களுக்கு தான் சுமை நேராக வந்து சேருகிறது. பால் விலை ஏறதுனால டீ கடைக்கு போனீங்கன்னா டீ விலை ஜாஸ்தி, காபி விலை ஜாஸ்தி, எல்லா விலையுமே ஏறி போயிருச்சு. ஆகவே மக்கள் வந்து இந்த முறை இந்த stunt, acting, social media campaign எல்லாம் தாண்டி நீங்க எத்தனை ஆட் யூடியூப்ல கொடுத்தாலோ, எத்தனை முறை வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சாலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன் என்று சொல்லி வாய்ஸ் கால் செய்தாலோ சரி, இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி இது எல்லாத்துக்கும் மேல மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல மக்களுக்கு தேவை வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத். அந்த இன்க்ளூசிவ் குரோத் தரக்கூடிய கட்சி எது, இயக்கம் எதனால் பாஜக மட்டும்தான், நரேந்திர மோடி மட்டும்தான் என்று தெளிவாக இருக்கிறார்கள். அந்த தெளிவின் அடிப்படையிலே அந்த தெளிவின் அடிப்படையிலே மக்கள் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்துல ஒரு அமோக வரவேற்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். நன்றி, thank you.
Sir, ஒரே ஒரு கேள்வி, லாஸ்ட் ஒரு கேள்வி சார்.
வரை தூங்க போவதில்லைன்னு உதயநிதி சொல்லியிருக்காரு.
இப்போ
பாஜகவை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உதயநிதி சொல்லியிருக்காரு.
இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம மக்கள். மக்கள் திருந்தணும். இந்த ஒரு முறை ஓட்டு போட்டு பாருங்க.
அதாவது இதுவரைக்கும் தமிழகத்துல பாஜகன்னு ஒரு கட்சியே கிடையாது.
ஏமாந்து ஏமாத்திக்கிட்டே.
பாஜக எங்க இருக்கு, பாஜக யார் இருக்கா இப்படின்னு கேள்வி கேட்ட தலைவர்கள் எல்லாருமே பாஜக இல்லாம தமிழகத்தில் அரசியலே இல்லை என்று ஒப்புக்கொண்டதுதான் பாஜகவின் வளர்ச்சி. இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சரி, திரு உதய ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சரி, அவங்க பிரச்சார கூட்டம் எல்லாத்துலயுமே அவர்கள் வாயில வரக்கூடிய ஒரே வார்த்தை பாஜக. சோ பாஜகவை பார்த்து அவர்கள் எவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே உதாரணம். இதுதான் உண்மையான பாஜக வளர்ச்சி. ஒவ்வொரு கிளையிலும், தமிழகத்தில் உள்ள அனைத்து கிளைகளிலும் இன்று பாஜகவுக்கு கொடிக்கம்பம் இருக்கு, பாஜகவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. இந்த தொண்டர்கள் கடுமையான வேலையின் மூலமாக, கடுமையான வேலையின் மூலமாக இந்த தேர்தல் திருவிழாவில் அதிகப்படியான வேலைகள் பார்த்து நரேந்திர மோடியின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்து கூறி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொய்களை மக்களுக்கு எடுத்து கூறி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுப்பார்கள். திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில மக்கள் கொடுப்பார்கள்.
சார், பாஜக வந்து காங்கிரஸோட அக்கௌண்ட்டை முடக்கினதா இருக்கட்டும், இல்ல கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல வந்து இடி ரைடு பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவோட தேர்தலுக்கான பயம் அதிகரிச்சிருச்சு. இந்த தாட்டி வந்து நானூறு இல்ல நாலு சீட்டு கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்க வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இதுக்கான பதில் அவங்க என்னவா இருக்கும் சார்?
அண்ணா, இடி ரைடு வந்து உங்க வீட்டுக்கு வந்தாங்களாண்ணா?
என் வீட்டுக்கு வரல, உங்க வீட்டுக்கு வரல, எதுக்கு இவங்க வீட்டுக்கு மட்டும் போறாங்கன்னா, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு அரசாங்க பணத்தை யாரு கொள்ளடிக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் இடி ரைடு போகும். உங்களுக்கு பயம் இல்ல, நாங்க எதுவும் தவறும் பண்ணலன்னா நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றத்து மேல் நம்பிக்கை வச்சிருக்கீங்க. சோ நீதிமன்றம் உங்களுக்கான ரிலீஃபை கொடுக்கும். தவறு செய்யவில்லை என்றால் எதுக்கு நீங்க வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறீங்க? நீதி இதை வந்து தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க, என்கொயரியை ஃபேஸ் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க. தவறு இல்லை என்றால் வெளியே வர போறீங்க, தப்பு பண்ணியிருந்தா கெஜ்ரிவால் மாதிரி ஜெயிலுக்கு போக போறீங்க. சோ தப்பு பண்ணாதவர்கள் இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் பணத்தை யாரு கொள்ளடிச்சாலோ அதை நான் திருப்பி எடுத்துட்டு வருவேன் என்ற சவாலோடு களத்தில் இருந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா என்று யாரும் கேள்வி கேட்கவில்லை. உங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா மக்கள் பணத்தை கொள்ளடிப்பது உங்களோட அப்பன் வீட்டு சொத்து என்று நினைச்சு மக்கள் பணத்தை எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா அது அப்படி கிடையாது. மக்கள் பணம் மக்களுக்கே என்று நினைப்பவர் நரேந்திர மோடி. அதனால் இங்க இருந்து அரசாங்கத்தின் மூலமாக, டெண்டர் மூலமாக பொய் சொல்லி ஏமாற்றிய பணத்தை ஒவ்வொரு பைசாவும் திருப்பி மக்களுக்கே கொண்டு வரும் வரை நரேந்திர மோடி அவர்கள் ஓய மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது மக்கள் இதை பத்தி கவலைப்படல. ஸோ இடி ரெய்டு எல்லாமே வந்து தவறு செய்யறது மட்டும்தான், தப்பு பண்ணாத யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
தமிழக அரசியல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தவரை இரண்டு மாதிரியான கூட்டணிகள் அமைந்துள்ளன. ஒன்று வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கக்கூடிய அன்நேச்சுரல் அலையன்ஸ். அது என்ன அன்நேச்சுரல் அலையன்ஸ்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நம் தொப்புள் கொடி உறவு இலங்கை தமிழர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அமைச்சரவைக்காக பேரம் பேசி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சன் டிவி ஆபீஸ்ல இரண்டாம் மாடியில கருணாநிதி அவர்களின் மனைவிய சிபிஐ விசாரிக்கும் பொழுது கிரவுண்ட் புளோர்ல சீட்டு கணக்கு பேசி இப்படி அமைக்கப்பட்ட அன்நேச்சுரல் அலையன்ஸ். திமுக காரங்களுக்கு சோஃபாவும் கூட்டணி கட்சிக்கு பிளாஸ்டிக் சேரும் கொடுத்து அமைக்கப்பட்ட அன்நேச்சுரல் அலையன்ஸ். தன்மானத்தெல்லாம் விட்டு இருபத்தி ஐந்து கோடிக்காக கட்சியை அடகு வைத்த அன்நேச்சுரல் அலையன்ஸ். இன்னொரு பக்கம் ஐயையோ ஒரு மெகா கூட்டணி அமைஞ்சிருச்சேன்னு சொல்லி பதறி அடிச்சு அண்ணா திமுக அமைச்ச அன்நேச்சுரல் அலையன்ஸ். இப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு கட்சிகளுக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது பாராளுமன்றத்திலே பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு கேட்டு போவீங்க? பிரதமர்னு சொல்லி உங்களுக்கு கேட்க ஆளே கிடையாது. வேட்பாளரே இல்லாத ஒரு கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆனா இந்த மேடையை பாருங்க, தேசத்தை விரும்பி தேச நலனை விரும்பி மக்களுக்காக சுயமரியாதையோடு அமைக்கப்பட்ட ஒரே உருப்படியான கூட்டணி தமிழகத்தில் இருக்கும் என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான்.
அப்படிப்பட்ட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ஐக்கியமாகி நரேந்திர மோடி அவர்களின் கரங்களை தமிழகத்தில் வளப்படுத்திக் கொண்டிருக்கும் ஐயா திரு ராமதாஸ் அவர்களுக்கும், சின்னையா சின்னையா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், முன்னாள் முதலமைச்சர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும், பிரதமரின் மனம் கவர்ந்த அரசியல்வாதி ஐயா திரு ஜி கே வாசன் அவர்களுக்கும், அண்ணன் திரு ஏ சி சண்முகம் அவர்களுக்கும், அண்ணன் திரு பச்சைமுத்து அவர்களுக்கும், அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் என இவர்களெல்லாம் வேட்பாளராக போட்டியிடுறாங்க. மற்றும் பல நபர்கள் அவர்களை அண்ணன் திரு தேவநாதன் யாதவ் அவர்களுக்கும் நிறைய பேர் இந்த கூட்டணியில சேர்ந்து ஒரு அழகான கூட்டணி, தமிழகத்தை திருத்த போகும், இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தை மீட்டெடுக்க போகும் கூட்டணியாக ஒரு கூட்டணி அமைந்துள்ளது. அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையிலே நீங்களாம் அருமையா பேசி ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க. ரொம்ப ஒரு சிறுகிய காலகட்டத்தில் ஒரு சிறுகிய காலகட்டத்தில் இந்த கூட்டமானது அறிவிக்கப்பட்டு இன்னைக்கு ரோடு முழுக்க ஆட்கள் நிற்கும் அளவுக்கு இந்த கூட்டம் நிரம்பி வழிவதை பார்க்கும் பொழுதே தெரிகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த பகுதியில் வெற்றி பெற போகிறது என்பது. நீங்க வந்து ஒரு எனர்ஜி டானிக் மாதிரி, உங்களை பார்க்கும்போது ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, தயாநிதிமாறனை தவிடுபொடி ஆக்கி விடுவோம் என்கின்ற நம்பிக்கை உங்களை பார்க்கும்போது வருகிறது. இது ரொம்ப முக்கியமான மேடை. ஏன்னு கேட்டா அண்ணன் பேசும்போது, அண்ணன் சுகுமார் பாபு அண்ணன் பேசும்போது சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலயே நாங்க தயாநிதி மாறனை தோக்கடிச்சிருக்கோம்னு. தயாநிதி மாறன் தோற்பதற்கு காரணமாக இருந்த பல நபர்கள் இந்த மேடையில இருக்காங்க. அதாவது உண்மையான அதிமுக தொண்டர்கள் நான் சொல்றது, நிறைய பேர் இந்த மேடையில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலில் வாக்கு கேட்கும் பொழுது திரு எம்ஜிஆர் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் உண்மையாக மனதில் வைத்து புகழ்ந்து பேசக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் வாக்கு இருக்க வேண்டும். அதாவது என் மண் என் மக்கள் யாத்திரை என்கின்ற பிஜேபியோட வெற்றி விழா மேடை ஏறி அங்க அதிமுக தொண்டர் யாரும் கிடையாது. ஆனா மனசார திரு எம்ஜிஆரையும் செல்வி ஜெயலலிதாவும் புகழ்ந்து பேசியவர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனா இன்னைக்கு அதிமுகவோட போஸ்டர்ல பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் ஸ்டாம்ப் சைஸ்ல போயிட்டார், அம்மையார் அவர்கள் ஸ்டாம்ப் சைஸ்ல போயிட்டாங்க. இப்படியே போனா அவங்கள மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைமையில அங்க கட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இது வெறும் தேர்தல் தான். ஆனா இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து கட்சிகளுக்கும் இந்த தேர்தல் என்பது தர்ம யுத்தம், ஒரு மிகப்பெரிய போர்.
தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டிய போர், நம்ம கட்சிகளின் தன்மானத்தை காப்பதற்கான போர். நிச்சயமாக இது தர்மம் வெல்லும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம் ஒருவரும் ஒவ்வொருவரும் நம் பொறுப்பை உணர்ந்து, நான் இங்க இருக்கிறதுல நிறைய பேரை விட வயசுல ரொம்ப சின்னவன், உங்களுக்கு வந்து என்னை விட அரசியல் அனுபவம் ஜாஸ்தி. இந்த கூட்டணி சமயத்துல, அர தேர்தல் சமயத்துல ஏதாவது சிறு சிறு தவறுகள் என் மீது இருந்தால் நான் முதலே உங்களை வந்து கேட்டுக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள். தவறு இருந்தா நான் திருத்திக் கொள்றேன், யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த கூட்டணி அமைப்பு அமைச்சிருக்கிறது வந்து ஒரே காரணத்துக்காக, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் ஊழலின் ஒத்த உருவமான நரேந்திர மோடியோட கனவே குடும்ப அரசியல்ல இருந்து இந்திய நாட்டை காக்க வேண்டும் என்பதுதான். அந்த குடும்ப அரசியல் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என்கின்ற ஒரே லட்சியத்தோடு அமைக்கப்பட்டிருக்க கூட்டணி. அது ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த கூட்டணி இருபத்தி நாலு முடிய போற கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகின்ற கூட்டணி இந்த கூட்டணி. ஆகவே நம்ம எல்லாரும் கொஞ்சம் அதிகமா பழகி இன்னும் அடுத்த இருபத்தைந்து நாட்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும். அண்ணன் மாவட்ட பாமக அண்ணன் பேசும்போது சொல்லி கேட்டிருந்தாங்க, நம்ம கிளைகளை பலப்படுத்தினாலே போதும். இங்க இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவரும், ஏன்னா இங்க மத்திய சென்னை இருக்கிறதுலே சின்ன தொகுதி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கிளை தான் இருக்கு. நம்ம ஒவ்வொருவரும் நம் கிளையை வென்றெடுத்தால் போதும், வெற்றி என்பது நமக்கு உறுதி. அது எட்டா கனி கிடையாது. கண்டிப்பா நம்ம ஜெயிக்க போறோம், சந்தேகமே இல்லை. ஆனா வெற்றி என்பது உங்கள் ஒவ்வொருவரோட கையிலும் உங்கள் ஆசீர்வாதத்துல இருக்கிறது. உங்களை அன்போடு பணிவன்போடு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். நம்மெல்லாம் பெருமையா சொல்லலாம், நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராகிறதுக்கு நாங்களாம் உழைச்சோம், தமிழ்நாட்டில இருந்து மத்திய நாங்களும் ஒரு எம்பியை கொடுத்தோம் என்கின்ற பெருமை நம் அனைவரையும் வந்து சேரும். தமிழகத்துக்கு மாற்றம் தேவை. நிறைய நல்ல விஷயங்களை பேச போறோம். நீங்க தாராளமா மக்கள்கிட்ட சொல்லலாம் போகும் பொழுது, இதெல்லாம் திமுக ஸ்டைல் தான். என்ன சொல்லுவாங்க, bjp பிஎம் கேக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க, எப்படி அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு. இந்த முறை நம்ம சொல்லுவோம், ஜெயிச்சு மத்தியில் ஆட்சி அமைக்க போற நரேந்திர மோடி தான். அதனால உங்க ஓட்டை திமுக போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. bjp இருந்து ஒரு எம்பி வந்தா, என்டிஏ கூட்டம் ஒரு எம்பி வந்தா மக்களுக்கு நல்லது நடக்கும், நாடு முன்னேறும், மத்திய சென்னை முன்னேறும் என்கின்ற வாக்குறுதியை நம்ம கொடுத்து பேசுவோம். போதையில்லா சென்னை உருவாக்கும் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து பேசுவோம். ஐயா ராமதாஸ் அவர்கள்லாம் மதுக்கடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல போதை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து நாம் போர் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். ஆகவே இது எல்லாத்தையும் முன்வைத்து மக்களை சந்திப்போம், ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்துவோம். தமிழகத்துக்கு bjp க்கு திரு அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காங்க, ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்று இன்றைய தேதியில இந்த அண்ணாமலை அவர்கள், டிடிவி தினகரன் அண்ணன் அவர்கள், ஓபிஎஸ் ஐயா அவர்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள், இந்த கூட்டணி இந்த கூட்டணி என்பது எல்லாமே தலை சிறந்த தலைவர்கள் ஒன்று சேர்ந்த ஒரு வலுவான ஒரு மிகப்பெரிய பலமான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து, உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு சீட்டை கொடுக்கல, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவரை நம்பி இந்த சீட்டை கொடுத்திருக்காங்க. நரேந்திர மோடியோட உருவமாக நான் இங்கே போட்டியிடுகிறேன். அனைவரும் ஒன்று கூடி பாடுபட்டு வென்று காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக பாஜகவின் மாவட்ட தலைவர்கள் திரு விஜயானந்த் அவர்களுக்கும் திரு தனசேகர் அவர்களுக்கும், அதே போல மாநிலத்தின் செயலாளர் திருமதி சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கும், அண்ணன் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், அண்ணன் திரு பாமக மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு ஏழுமலை அவர்களுக்கும், திரு தயானந்தன் அவர்களுக்கும், அண்ணன் திரு ராஜராஜ ராஜராமன் அவர்களுக்கும், திரு ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், திரு பி எம் பாலா அவர்களுக்கும், திரு கோவிந்தசாமி அவர்களுக்கும், திரு தமிழன் மன்னன் அவர்களுக்கும், அண்ணன் திரு வைகை சரவணன் அவர்களுக்கும், அமமுகவை சார்ந்த அண்ணன் சுகுமார் பாபு அவர்களுக்கும், எனது உடன்பிறவா சகோதரர் அண்ணன் திரு எல் ராஜேந்திரன் அவர்களுக்கும், என்னுடன் பல ஆண்டுகளாக நெருங்கிய நட்பில் இருக்கக்கூடிய நான் மிகவும் மதிக்கக்கூடிய அண்ணன் திரு ரெட்சன் அம்பிகாபதி அவர்களுக்கும், அண்ணன் திரு சித்திக் அவர்களுக்கும், அண்ணன் திரு புதிய நீதி கட்சியை சார்ந்த திரு அண்ணன் லோகநாதன் அவர்களுக்கும், திரு ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், அண்ணன் திரு என் ரவிச்சந்திரன் தமாகாவை சேர்ந்த அண்ணன் திரு ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், அண்ணன் திரு ஆர் எஸ் முத்து அவர்களுக்கும், இங்கே கூடியிருக்கக்கூடிய நான் ஏதாவது பேரை விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க, தவறா எடுத்துக்காதீங்க. நம்ம ரொம்ப குறுகிய காலத்துல பழகிட்டு இருக்கோம். ஆனா அந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் ஒரு சகோதர தன்மை உருவாகி இருபத்தி ஆறுல இன்னும் நெருக்கமாக பணியாற்றுவோம். நிறைய வேலைகள் இருக்கின்றன. இருபது நாட்கள் ஓய்வு இல்லாம பணியாற்றும் பொழுது இந்த கூட்டிய இந்த கூட்டணி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.